இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் சபை உரையாளர் 9ஆம் அதிகாரம் 18ஆம் திருவசனம். போர்க்கருவிகளை விட ஞானமே சிறந்தது. ஆனால் ஒரே ஒரு தவறு நன்மைகள் பலவற்றை கெடுத்துவிடும். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். தினமும் இயேசு உங்களோடு பேசுகிறார் தானே? அந்த வார்த்தைகள் உங்கள் உள்ளத்தை ஊடுருவுகிறது தானே? ஏன் அவர் தினமும் உங்களோடு பேசுகிறார் தெரியுமா? உங்களை அவர் அவ்வளவு அன்பு செய்கிறார். நீங்கள் பாவமில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார். சரி, இன்று நாம் அறிந்து கொள்ளப் போவது என்னவென்றால், இதுவரை நாம் நினைத்து கொண்டிருப்போம் கத்தி, வாள், பீரங்கி, கன் போன்ற போர்க்கருவிகள்தான் கூர்மையானது, எதையும் யாரையும் வெல்லக்கூடியது என்று நினைத்து கொண்டு இருப்போம். இல்லை இல்லை, இயேசு கூறுகிறார், அதைவிட ஞானம்தான் சிறந்ததாம். அதே போன்று நாம் பல வருடங்களாக நல்லவர்களாக, பொறுமையுள்ளவர்களாக, யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் வாழ்ந்திருப்போம். ஆனால் ஒரு நாள் ஒரு தடுமாற்றத்தால், ஆசையால், கட்டுப்பாடு இல்லாததால் ஒரே ஒரு தவறு செய்து விடுவோம். அப்படி நாம் செய்த அந்த ஒரு தவறு பல நன்மைகளை, தேவன் நமக்காக வைத்திருந்த ஆசிர்வாதங்களை கெடுத்து விடுமாம், நம்மிடமிருந்து எடுத்து விடுமாம், வீணிலே வழங்கி விடுமாம். இதைத்தான் இன்றைய நாள் வசனம் தெளிவாக நமக்கு கூறுகிறது. கேட்போமா? போர்க்கருவிகளை விட ஞானமே சிறந்தது. ஆனால் ஒரே ஒரு தவறு நன்மைகள் பலவற்றை கெடுத்துவிடும். இப்படி நம் நன்மைகளை சத்துரு திருடக்கூடாது என்றால் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இறை பக்தியின் வாயிலாக இயேசு நமக்கு கொடுத்திருக்கின்ற ஞானம், விவேகம், சிந்தித்து செயல்படும் ஆற்றல் என்ற கருவியை சரியாக பயன்படுத்தி வாழ வேண்டும். தினமும் அதற்காக இயேசுவிடம் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, எங்கள் தேவனே, என் வேலைகளை செய்ய, என் பாடங்களை படிக்க, என் தொழிலை செவ்வையாய் நடத்த, என் குடும்பத்தை சமாதானமாக கொண்டு செல்ல உமது ஞானத்தை எனக்கு தாரும் என்று கேளுங்கள். அவர் நிறைவாய் தருவார்.
எங்களிடம் நெருங்கி வாரும் இயேசுவே என்று கேளுங்கள். அதற்கு அதிகமாய் எங்களை பரிசுத்தப்படுத்தும். ஞானமற்ற எங்கள் சொல்லால், செயலால், நடத்தையால் எங்களுக்காக நீர் வைத்திருக்கின்ற ஆசிர்வாதங்களை, நல்ல நாட்களை நாங்கள் கெடுத்துக்கொள்ள விடாதேயும். ஒரு குடும்பத்தில் எல்லாரும் நல்லவர்களாக இருந்தாலும் அதில் ஒரே ஒரு நபர் மட்டும் முரட்டாட்டம் பிடித்தால், குடி பழக்கத்தோடு இருந்தால், கெட்ட சவகாசம் இருந்தால் என்ன ஆகும்? அது ஒன்றே போதும். அந்த நபர் ஒருவர் மட்டும் போதும். அந்த வீட்டில் நிம்மதி இருக்காது. பணம் வீணாய் செலவாகும். எல்லா ஆசிர்வாதங்களும் வாசல் வரை வரும், வீட்டிற்குள் வராது. இப்படியெல்லாம் நம் குடும்பத்தில் நடக்கக்கூடாது என்பதில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். தவறாமல் இதற்காய் ஜெபிக்கவும் வேண்டும். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்களுக்கு நன்மை செய்கிறவரே, சிறந்த ஞானத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் செய்யும் எந்த ஒரு சிறு தவறும் எங்கள் ஆசிர்வாதங்களை தடுத்து விடாமல் காத்து வழிநடத்தும் தெய்வமே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.